அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை காங்கேயம் அறியப்படாத தொழில் நகரம். எழுதியவர் பாலசுப்ரமணியம் முத்துசாமி. அருஞ்சொல் இணையதளத்தில் இதை படித்தேன். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எந்தெந்த ஊரில் என்னென்ன தொழில் இருக்குது அப்படின்றத கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே இந்த ஊர் இந்த தொழிலில் புகழ் பெற்றது அப்படின்றத தெளிவாக சொல்லிடுவோம். குறிப்பாக தொழில் அதிகமாக நடக்கிற ஊர்கள் அப்படின்னு சொல்ல போனால் கொங்கு மண்டல பகுதிகளை சொல்லுவோம். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், பொள்ளாச்சி இப்படி சொல்லுவோம். அந்த ஊர்களில் என்னென்ன புகழ்பெற்ற தயாரிப்புகள்னு நமக்கு தெரியும். இப்போது இந்த பகுதியில் இருக்கிற காங்கேயம் அப்படின்ற ஊர் ஒரு மிகப்பெரிய தொழில் நகரமாக இப்போ வளர்ந்து நிற்கிறது. இங்கே நடக்கிற தொழில்களை பற்றி பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியாமலே இருக்கிறது. காங்கேயம் அப்படின்னாலே காங்கேயம் காளை, காங்கேயம் பசு, இதுதான் நமக்கு தெரியும். பக்கத்தில் ஊத்துக்குளின்ற ஊர் வெண்ணெய்க்கு புகழ் பெற்றது. இந்த காங்கேயத்தில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்றப்போ தொழில் ரீதியாக இவ்வளோ பெரிய அளவில் வளர்ச்சி எப்படி அடைஞ்சதுன்னா முக்கியமான காரணம் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி. இது எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்றப்போ 1990களில் குஜராத் பகுதி கட்ச் அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஒரு குடும்பம், ஹர்ஷ் மரிவாலா, அவங்க அந்த குடும்பத்துடைய வருகை வருது. மரிவாலா அப்படிங்கிறவங்க மும்பையை சேர்ந்த தொழில் வணிக குடும்பம். அந்த குடும்பத்துக்கு வந்து கட்சி பகுதியிலேருந்து வர்றதுனால அவங்கள கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து தொழிலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேரளாவிலேருந்து மிளகு, தேங்காய் இதை வாங்கி மற்ற ஊர்களுக்கும் நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறது. அப்போது மரி அப்படின்னா மிளகு, மரிவாலானா மிளகு வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க அப்படின்றனால மரிவாலான்றது அவங்க குடும்பத்து பேராக ஒட்டிக்கிடுச்சு. அப்போ இந்த ஹர்ஷ் அந்த குடும்பம் மரிவாலா குடும்பம் வந்து சொத்து பாகப்பிரிவினை ஆகும்போது மிளகு தொழிலை ஒருத்தரும் தேங்காய் தொழிலை ஒருத்தரும் எடுத்துக்கிறதா மாறிடுச்சு. அப்போ இந்த தேங்காய் வந்து யாருக்கு வருதுன்னா ஹர்ஷ் மரிவாலாவுக்கு வருது. ஹர்ஷ் மரிவாலா என்ன செய்கிறாருன்னா தேங்காய், கொப்பரை தேங்காய்களை வாங்கி கேரளாவில் ஒரு ஆலை வச்சு அதை எண்ணெயை ஆட்டி வெளியூர்களுக்கு அனுப்ப தொடங்குகிறார். அப்போது இந்த தொழில் அவர் தொடங்கி நடத்தும்போது புதிய பொறுப்பு வந்த பிறகு தன்னுடைய நிறுவனத்தில் நிறைய படித்தவர்கள், பட்டய கணக்காளர்கள், நிறைய படித்தவர்களுக்கு வேலை கொடுத்து தன்னுடைய தொழில் நிறுவனத்தின் அமைப்பையும் போக்கையும் மாற்றுகிறார். கூடவே பாம்பே இண்டஸ்ட்ரீஸாக இருந்த அந்த கம்பெனியோட பேரை மரிக்கோ அப்படின்னு மாற்றுறாரு. மரிக்கோனா மரிவாலா அண்ட் கம்பெனி, அதுதான் மரிக்கோ அப்படின்ற பேரில் மாற்றிட்டு அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணி அனுப்புகிறாங்க. அப்போல்லாம் 15 கிலோ டின்னில் மொத்தமாக தேங்காய் எண்ணெய் அடைச்சி எல்லோரும் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவர் என்ன செஞ்சுருக்காருன்னா 100 ml, 200 ml, 500 ml இப்படியாக பேக்கெட் பண்ணி பாட்டிலில் போட்டு நேரடியாக ரீட்டைல் சேல்ஸ் கடைகளுக்கே போய் கொடுக்குற மாதிரி வியாபாரத்தை மாற்றுறாரு. அதான் பாராசூட் தேங்காய் எண்ணெய் கம்பெனி. அப்போது இந்த அளவில் சின்ன சின்ன கொள்ளளவில் எண்ணெய் விற்பனை தொடங்கவும் அது நிறையா விற்பனை ஆகுது, நிறைய பேருக்கு போய் சேருது, நேரடியாக கடைக்காரருக்கே போய் சேர்றதுனால வியாபாரம் அதிகமாகுது, உற்பத்தியை பெருக்க வேண்டிய கட்டாயம். ஏன்னா அவங்களுக்கான வரவேற்பு அதிகமாயிருச்சு அந்த தேங்காய் எண்ணெய்க்கு. அப்போ அதிகமான உற்பத்தி பண்ணணும். கேரளாவில் ரெண்டு முக்கிய பிரச்சனை இவங்களுக்கு என்னென்னா, இயற்கையின் இடர், செயற்கையின் இடர் அப்படின்னு சொல்கிறார் கட்டுரையாளர். இயற்கையின் இடர்ன்றப்போ அதிகமாக மழை திடீர்னு பெஞ்சிரும், உற்பத்தி தேங்காய் உற்பத்தி வரத்து குறைஞ்சிருது. அப்புறம் செயற்கையின் இடர்னா அங்கே இருக்க தொழிற்சங்கங்கள் அதிகமான வேலை நிறுத்தம், பிரச்சனைகள், இந்த காரணத்தினால உற்பத்தி பண்ண முடியல. இந்த பிரச்சனை இவங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்குது. அப்போ என்ன செய்கிறாருன்னா, இவருடைய ஆலை, இன்னொரு ஆலை, இரண்டாவது ஆலை எண்ணெய் ஆலையை வந்து கோவாவில் திறக்கிறாங்க. இந்த மரிவாலா கம்பெனியுடைய மரிக்கோவுடைய சிறப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொப்பரை தேங்காய்களை ஏற்றி வர்ற வியாபாரிகளுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே பணத்தை பட்டுவாடா பண்ணியிருக்கிறாங்க. அப்போது உடனே உடனே பணம் கிடைக்கிறதுனால ரொம்ப ஆர்வமாக விருப்பப்பட்டு நல்ல தேங்காய்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை இன்னும் மேம்படுத்தி லாரி உள்ளே நுழைஞ்சு அதில் தரம் பார்க்கப்பட்டு எல்லாமே சரின்னு சொன்னதுக்கப்புறம் உடனடியாக இணைய வழியில் பணத்தை அந்த கொப்பரை தேங்காய் வியாபாரி உரிமையாளர்களுக்கு இவங்க மாற்றிருக்கிறதும் ரொம்ப பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. ஆக இப்போ இரண்டாவது ஆலையை இங்கே தொடங்குனதுமே மிகப்பெரிய அளவில் உற்பத்தி ஆரம்பிக்குது, நிறைய வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கொள்முதலுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது தேங்காய்க்கு. அப்போ தான் இந்த காங்கேயம் அப்படின்ற ஊரை வந்து அவங்க பார்க்குறாங்க. இந்த பகுதியில் மழை அதிகம் இல்லைனாலும் இந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி கொப்பரை தேங்காய் உற்பத்தி அதிகமாகுது. அப்போ இங்கே வந்து கொள்முதலை அதிகமாக்குறாங்க. காங்கேயத்திலிருந்து கொப்பரை தேங்காய் அதிகமாக கொள்முதல் பண்ணி இவங்க பயன்படுத்த ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு அந்த பெரிய பெரிய பிராண்டு கம்பெனிகள் இருக்குல்ல, அவங்களும் இதை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பிறகு இந்த கம்பெனி என்ன செய்யுதுன்னா, தேங்காயை வாங்கி நம்ம எண்ணெயை ஆலையில் போட்ட செக்கில் ஆட்டுறதுக்கு இந்த கொப்பரை தேங்காய் வியாபாரிகள்கிட்டே சொல்லிவிட்டு, நீங்களே எண்ணெயை ஆட்டி எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வாங்கிட்டு நாங்கள் பிராண்டு பண்ணிக்கிறோம் அப்படின்னு இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. அது ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஏன்னா இதில் ரெண்டு பேருக்குமே லாபம், பிரச்சனை இல்லை. பெரிய நிறுவனம் வந்து இந்த எண்ணெய் ஆட்டுகிற தொழிற்சாலை சார்ந்து தொழிலாளர் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து ரொம்ப தலையிட தேவையில்லை. ஆங்காங்கே சிறு சிறு ஆலைகளை வைத்து அவங்க எண்ணெய் ஆட்டி கொடுக்குறனால அந்த சிறு கொப்பரை தேங்காய் வியாபாரிகளே ஆலைகளை வச்சு நடத்துனால அவங்க தொழிலாளர்களை மற்ற பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு அவங்க மொத்தமாக வந்து விற்பனை வந்து ஒரே நிறுவனத்தில் கொடுத்துறதுனால அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை வியாபாரத்தில். அப்போ இவங்க பெரிய பிராண்டாக இருக்கிறனால எளிதாக மார்க்கெட்டிங் பண்ணிடுறாங்க, இந்தியா முழுவதும் கொண்டு போயிடுறாங்க. இவங்க சிறு வியாபாரிகள் நேரடியாக எண்ணெயை வந்து இவங்ககிட்ட கொடுத்துட்றாங்க. அப்போது இது வந்து மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனமாக, மிகப்பெரிய தொழில் இடமா காங்கேயம் வந்து மாறுது. நிறைய இந்த மாதிரி கடைகள், ஆலைகள் உருவாகிறது. இதை பார்த்ததுக்கப்புறம் மற்ற பெரிய பெரிய பிராண்டுகள் டாபர், வாட்டிகா அவங்க வந்து அங்கே வந்து அதே மாதிரி தேங்காய் எண்ணெயை காங்கேயத்துலேருந்து கொள்முதல் பண்ணி அவங்க ஊரில் அவங்க பிராண்டு பண்ணி விற்கிறாங்க. அப்புறம் தூத்துக்குடியில் மிகப்பெரிய நிறுவனமாக இருந்தது விவிடி. அந்த எண்ணெய் நிறுவனம் தூத்துக்குடி பகுதியிலே மட்டும்தான் ஆலைகளை வச்சுருந்தது. அதுவும் காங்கேயத்தில் வந்து கொள்முதலை வந்து அவங்களும் தொடங்கியிருக்கிறாங்க. இப்போது புதிய வணிக முறை, இது புதிய வணிக முறையாக மாறுது. எப்படின்னா, நுகர்பொருள் தொழிலில் மூன்றாம் நிறுவன தயாரிப்பு, ThirdPartyManufacturing. இது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு தொழில் சிந்தனை. அதாவது நான் மார்க்கெட்டிங், கடைகள், வியாபாரம், பிராண்டிங் எல்லாம் பெரிய நிறுவனம் பார்த்துக்கிறோம், நீங்கள் வந்து உற்பத்தி மட்டும் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு மூன்றாம் நபர்கிட்ட கொடுத்து அவங்கள உற்பத்தி பண்ண சொல்லி அந்த இதை பொருளை விற்கிறது. இது வந்து பெரும் வரவேற்பை கொண்டு வந்துருச்சு. இதன் பிறகு நிறைய நிறுவனங்கள் இந்த மாதிரி சிறு சிறு முதலாளிகள், கொப்பரை தேங்காய் வியாபாரிகள், கொப்பரை ஆலை வியாபாரிகளோட ஒப்பந்தம் போட்டு தேங்காய் எண்ணெயை கொள்முதல் பண்ணி அவங்க விற்க ஆரம்பித்தாங்க. இப்போ இதில் ஒரு முக்கிய இன்னொரு தகவல், இந்த மாதிரி இது எப்படி ThirdPartyManufacturing வந்து சூட் ஆகும், பாசிபிளாக வெற்றி அடையுமான்னு பார்த்தா, உலகத்தின் புகழ்பெற்ற காலனி ரீபோக் ஷூஸ் அந்த கம்பெனிக்கு உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளே கிடையாதான். அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்களுடைய வியாபாரம் வந்து வணிகம் உற்பத்தி வந்து மற்ற தேர்ட் பார்ட்டி மேனுஃபேக்சரிங்னு மூன்றாம் நபர்களை வச்சு தான் உற்பத்தி பண்ணி இவங்க வந்து இவங்க பிராண்டில் விற்றுட்டு வர்றாங்கன்ற தகவலை இதில் படித்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக இப்படி இந்த மரிக்கோவுடைய புரட்சி அவங்க உள்ளூர் தொழிலாளர்களுக்கும் ஆலைகளுக்கும் பெரும் பொருளீட்டும் வசதி ஏற்படுத்தி கொடுத்ததுனால பெரும் அளவில் புகழ் பெற்றுச்சு. இதன் பின்னர் இந்த காங்கேயத்தில் வந்து கொள்முதல் பண்ணுற பெரும் முதலாளிகள் யார் யாருன்னா Parachute, VVD, Reliance, DMart, Meera, Walmart, Amazon என இந்தியாவின் முக்கிய வணிக சின்னங்கள் அனைத்துமே காங்கேயத்திலேருந்து தான் பேக்க செய்யப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்தியாவில் நுகரப்படும் தேங்காய் எண்ணெயின் கிட்டத்தட்ட 60 விழுக்காடு காங்கேயத்தில் உற்பத்தி ஆகிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகாவிலிருந்து கூட கொப்பரை தேங்காயில் வாங்கிட்டு வந்து இங்கே காங்கேயத்திலிருந்து தேங்காய் எண்ணெயை உற்பத்தி செய்கிறாங்க. ஒரு காலத்தில் வானம் பார்த்த பூமியாக பொருளாதாரத்தில் பின்தங்கியிருந்த காங்கேயம் இன்று இந்தியாவின் முக்கிய வணிக நகரங்களுக்குள் ஒன்றாக லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையின் ஆதாரமாக மாறியுள்ளது. இதை வந்து நம் சமூகம் அறிந்து போற்றத்தக்க ஒன்றாகும் அப்படின்னு கட்டுரையை முடிச்சிருக்கிறார். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, நம்மளை சுற்றி நடந்துகிட்டே தான் இருக்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ ஒரு பெரும் புரட்சி நடந்து 1990க்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கே 60 விழுக்காடு கொடுக்குறோம் அப்படின்ற அளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணுறது நம்ம ஊரில் அப்படின்ற தகவலை தெரிந்தது மகிழ்ச்சி. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இன்று இந்த கட்டுரை காங்கேயம் அறியப்படாத தொழில் நகரம் என்ற கட்டுரையை வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.